முதல் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட போது இது போன்ற தீண்டத்தகாத தாழ்த்தப்பட்ட பிரிவுகளாக ஏற்கப்பட்ட மக்களை பட்டியலில் பட்டியலிலே கொண்டு வரப்பட்டாங்க. அதன் பிறகு தொடர்ந்து இந்த மக்களுக்கான சாதியின் பெயரால் இழிவுபடுத்தப்பட்டு, கல்வி மறுக்கப்பட்டு, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டு, பொருளாதாரம் மறுக்கப்பட்ட அனைத்து விதமான ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களுக்கான அரசியலிலும் கல்வியிலும் வேலை வாய்ப்புகளையும் நிலையான இடப்பங்கீட்டு முறை கடைபிடித்து வந்திருந்தது. நீதி கட்சி ஆட்சி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையிலுமே விகிதாச்சார அடிப்படையில் இடப்பங்கீட்டு முறைதான் தமிழர்களுடைய அரசியலுடைய கோரிக்கையா இருந்து வந்து அதைத்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாங்க. திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த சட்டமெல்லாம் செல்லாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்ததும் தந்தை பெரியாரின் தலைமையில மக்கள் அனைவரும் முற்போக்கு இயக்கங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு முதல் சட்ட திருத்த போராட்டத்தை நடத்தி அதுல பெரிய வெற்றியும் பெற்றாங்க. ஆனா நாம கேட்டது இடப்பங்கீடா இருந்தாலும் நமக்கு கிடைச்சது இட ஒதுக்கீடா தான் இருக்குது. அதுலயும் குறிப்பா பட்டியலின மக்களுக்குமான கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைத்த போதும் அருந்ததிய சமூகத்தை சார்ந்த மக்கள் யாருக்குமே அப்படி ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கவே இல்லை. எந்த ஒரு சமூக மாற்றத்தின் போதும் அருந்ததியர் மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படவே இல்லைங்கிறது தான் யதார்த்தமா இருந்திருக்குது. குறிப்பா காலனி ஆதிக்க காலத்துல கூட ஒரு வெள்ளக்காரங்கிட்ட வேலை இருக்கக்கூடிய இடப்பங்கீடு பிரதிநிதித்துவம் கூட அருந்ததிய மக்களுக்கு கிடைக்கலங்கிறது தான் ரொம்ப வரலாற்று துயரமா இருந்தது. அதுலயும் இன்னும் குறிப்பா தொழில் புரட்சி காலத்திலும் கூட எந்தவித உற்பத்தி கருவியும் இல்லாத ஒரு சமூகமாக அருந்ததிய சமூக மக்கள் இருந்ததால் அந்த தொழில் புரட்சியிலும் இருந்தும் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்ட மக்களாகவே வரலாறு முழுக்க புறக்கணிப்புங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டுமே எதிர்கொண்டு வந்த சமூகமாக தான் அருந்ததிய சமூகம் இருந்து வந்தது. அதை அரசியல் இயக்கமாக மாற்றி ஐயா எல் சி குருசாமி அவர்கள் அரசியல் இயக்கமாக கட்டி எழுப்பி அன்று முதல் இன்று ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் ஐயா ஆதி அதியமான் அவர்கள் தலைமை வரைக்கும் தொடர்ந்து நூறு ஆண்டுகளாக அருந்ததியின் மக்களுக்கான உரிய இடப்பங்கீட்டை வேண்டி தொடர்ந்து இந்த ஒரு அரசியல் கோரிக்கை உயிர்ப்புடன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்களுடைய தியாகம் என்பது ஆறு சதவீத இடஒதுக்கீட்டுக்காக மையப்படுத்தி தான் இருந்தது. அவருடைய இறுதி உரை கூட எங்கள் மக்களுக்கான ஆறு சதவீத இடஒதுக்கீடு தான் வேண்டும், அதற்காக என் உடலை ஆயுதமாக காக்கிறேன் என்றுதான் அவர் இறுதி எழுதி வச்சிருந்தாரு.
தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி எட்டுல மூணு சதவீதம் இட ஒதுக்கீடு தான் உங்களுக்கு வழங்க போறோம் அப்படின்னு சொன்ன போது இந்த குழு அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சு அதற்கான அறிவிப்பு வெளியிடுவதற்கு முன்பே அருந்ததியர்களின் பிரதிநிதியா இருந்த ஐயா அதியமான் அவர்கள் இந்த மூணு சதவீதத்தை நாங்க எதிர்க்கிறோம், ஏன் அப்படின்னா எங்களுக்கு வர வேண்டியது ஆறு சதவீதம் அப்படிங்கிற புள்ளி விவரங்களை உரிய முறையில எடுத்து கொடுத்தாங்க. அந்த வகையில இந்தியா முழுக்க உள்ள அருந்ததியர் இயக்கங்களும் அமைப்புகளும் அவங்க ஒரு பட்டியல் கொடுத்து இத்தனை சாதி மக்கள் வந்து அருந்ததியருக்குள்ள தொகுப்பா வைக்கணும், அதற்கான உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிற அடிப்படையில நூறு சதவீத தலித்கள் இருந்தால முப்பது சதவீதம் அருந்ததியர் மக்களா இருக்கிறாங்க. எனவே எங்களுக்கான உரிய பங்கீடு முறைங்கிறது ஆறு சதவீதம் மட்டுமே இருக்க முடியுங்கிறத ரொம்ப உறுதியா ஆணித்தரமா ஆதாரப்பூர்வமா கொடுத்தாங்க. தொடர்ந்து அதுக்கான பல்வேறு போராட்டங்களும் ரெண்டாயிரத்தி எட்டுல ஐயாவினோட தலைமையில இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அருந்ததியர் மக்கள் தொடர் போராட்டத்தின் மூலமாக தான் அந்த மூணு சதவீதம் கூட கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் அரசுக்கு ஏற்பட்டது. இருந்தும் அந்த மூணு சதவீதம் கூட முழுமையாக மக்களுக்கு போய் பிரதிநிதித்துவம் கிடைக்குதான்னு கேட்டா இல்லைங்கிறத நிதர்சனமான உண்மையா இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு கூட இந்த கூட்டத்தை நாம இங்க வகைப்படுத்த வேண்டிய ஒரு கூட்டத்தை நாம நடத்திட்டு இருக்கிறோம். மூணு சதவீதம் மட்டும் போதாது, எங்களுக்கான ஆறு சதவீதம்ங்கிறது அடிப்படை உரிமை. அதை மறுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா சமூக நீதிங்கிறது வள வளமாகட்டும், அரசியலாகட்டும், வளர்ச்சியாகட்டும், கல்வியாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், எல்லாத்திலையும் உரிய சமூக மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துறதாதான் சமூக நீதியா இருக்க முடியும். நாங்க எத்தனையோ போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். நூறாண்டு கால போராட்டம் அருந்ததியர் மக்களுக்கான உள் ஒதுக்கீடு போராட்டம். நாங்க நூறாண்டு வருடமா போராடிட்டு இருக்கும் போது பெரியார் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நாமெல்லாம் போராடி சட்டத்தை இயற்றும் போது பாப்பா நீதிமன்றத்தை கண்ட்ரோல்ல வச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நாமெல்லாம் இன்னைக்கு போராடி இந்த சட்டத்தை வாங்கறதுக்கான உறுதிப்படுத்தும் போது அரசு எல்லா துறையும் கொண்டு போய் தனியார்கிட்ட கொடுத்துறாங்க. இப்போ அரசு கிட்ட இருந்தாதான் நம்ம போராடி நமக்கான உரிய பிரதிநிதித்துவத்தை கேட்க முடியும். ஆனா நம்ம போராடி போராடி பல உயிர்களை நம்ம கொடுத்ததுக்கு பிறகு இந்த துறையெல்லாம் கொண்டு போய் தனியார்கிட்ட தூக்கி கொடுத்துட்டான்னா அவன் வேலையே உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறான். நம்மளோட நாள் பர்மனன்ட் பண்ண மாட்டேங்கிறான். இருநூறு நாள் போனாலே ஒருத்தர் பர்மனன்ட் பண்ண சட்டம் இருந்தோம், பர்மனண்டே பண்ண மாட்டேங்கிறான். அவங்ககிட்ட சென்னையில நம்ம அந்த போராட்டத்தை எல்லாம் பார்த்து இருக்கிறோம். தினம் தினம் போராடிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள் மக்கள். அப்படி இருக்கும்போது இடஒதுக்கீடு எப்படியும் உறுதியா தருவான்? ஒருவேளை தனியார் கொடுக்கற தவிர்க்கவே முடியாதுன்னு அரசு ஒரு நிலைப்பாடு எடுக்கும் அப்படின்னா தனியார் துறையிலும் எங்களுக்கான இடஒதுக்கீட்டுங்கிறத உறுதி செய்யணுங்கிறத மே பதினேழு இயக்கம் சார்பா நாங்க ஆதரிக்கிறோம். அருந்ததியர் மக்களுக்கான உள்ஒதுக்கீடு இந்த வகைப்படுத்தலுங்கிற கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இதை முழுவதும் மே பதினேழு இயக்கம் ஆதரிக்கிறது. தொடர்ந்து இது போக இந்த முழக்கத்துல ஒரு முழக்கத்தை சொன்னாங்க தோழர்கள் போடும்போது, பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டு சதவீதத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இங்க குறிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வகைப்படுத்தலோ இங்க உள்ஒதுக்கீடோ பிற பட்டியலின மக்களுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற தவறான பிம்பம் இருக்குது. அதை உடைக்கும் விதமாக எங்க தோழர்கள் போட்ட முழக்கத்திலேயே அதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். பட்டியலின சாதி மக்களுடைய பிரதிநிதித்துவத்தையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் அவர்களுக்கான விகிதாச்சாரத்தையும் அதிகரிக்க வேண்டும். உடனடியாக ஒன்றிய மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும். அனைவருக்குமான சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இந்த தியாகத்திற்காக உயிர் துறந்த நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்களுக்கும் எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டுமானால் உயிரை கூட கொடையளிக்க தயங்க மாட்டார்கள் என்பது வரலாறு முழுக்க பார்த்து வந்திருக்கிறோம். அந்த வகையில் கீழ்ப்பழவூர் சின்னசாமி முதல் ஐயா நீலவேந்தன் வரை நாம் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வருகிறார்கள். தொடர்ந்து இந்த கோரிக்கை வெல்லட்டும். நன்றி.